பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளையில என்ன பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு 9வது 10வது படிக்கும் போது பள்ளி பரீட்சை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் பட்டை போட்டுக்கிட்டு தஞ்சை பெரிய கோயிலில் போய் பட்டை போட்டுட்டு போவேன். ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல பள்ளிக்கு போறப்ப இப்படிலாம் போலாமா அப்படிலாம் போலாமான்னு யோசிக்கிறதை விட்டுட்டு அதாவது அவங்க உங்களோட நம்பிக்கை ரொம்ப அழகா இருக்கு பாப்பா.
நம்ம வீட்டு பசங்களுக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் பேஷன்லாம் சொல்லிட்டு எல்லாம் அப்படியே பண்ணாதீங்க. சின்னதானாவது ஒரு விபூதினாவது வச்சுக்கின்னு வெளியே போற பழக்கத்துக்கு வாங்க. ஸ்கூலுக்கு காலேஜ் போகும்போது சின்னதானாவது அந்த விபூதி வைங்க. வெளியே வேற எதனா போகும்போது நல்லா பட்டை வச்சுக்கோங்க.
இல்லை சாப்பிட வந்திருந்தோம். 8 மணி ஆகுது. சோளிங்கர்லேருந்து தப்பூர் அப்படிங்கிற ஊருக்கு போயிட்டுருக்கோம், ராணிப்பேட்டை மாவட்டம். அப்படி போகும்போது பாப்பாவை பார்த்தேன். எவ்வளோ ஒரு அழகாக பாருங்கள். அந்த முகத்தில் மொத்த உருவத்துலேயும் என்ன மெயினாக தெரியுது. எப்போ இப்படி தான் போவியா? ஆ, சில டைம் மட்டும்.
சில டைம்
ஏன் அப்படி?
எக்ஸாம்.
ஓ ஓ, வேலை பொறுமையாக போனேன்னா பொறுமையாக இதெல்லாம் பார்த்துட்டு போவேன்.